எதிரணிக்கு ஒத்துழைப்பு நாமல் எம்.பி அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். கொழும்பு மாநகர சபைக்கு எதிர்க்கட்சியில் யாராவது ஆட்சி அமைக்க முன்வந்தால் அதற்கு ஆதரவளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் parliament உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பு தொடர்பில் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பில் கேட்டபோதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். இடம்பெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மையான சபைகளை வெற்றி கொள்ள முடியுமாகி இருக்கின்ற போதும் 180க்கும் அதிகமான சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்க அவர்களின் பெரும்பான்மை இல்லை. அதனால் அவர்கள் ஆட்சி அமைப்பதாக இருந்தால் ஏனைய எதிர்க்கட்சிகள் அல்லது சுயாதீன குழுக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை அரசாங்கத்துக்கு 48 ஆசனங்களை கிடைக்கப்பெற்றுள்ளன. எதிர்க்கட்சிகளுக்கே பெரும்பான்மை இருக்கிறது. எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அடுத்தபடியாக ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு 5 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. அதனால் கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செய்வதற்கு பூரண அதிகாரம் எதிர்க்கட்சிக்கு இருக்கிறது. அதன் பிரகாரம் கொழும்பு மாநகர சபைக்கு எதிர்க்கட்சியிலிருந்து மேயர் ஒருவர் பெயரிடப்பட்டால் அதற்காக நாங்கள் எமது ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம். அதே போன்று ஏனைய சபைகளிலும் மக்களின் தீர்மானத்துக்கு அமைய எதிர்க்கட்சிக்கு ஆட்சி அமைக்க முடியுமான சபைகளில் எதிர்க்கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்படும் தலைவருக்கு நாங்கள் ஆதரவளிப்போம். அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதாக நாமல் ராஜபக்ஷ எம்.பி அவர்கள் தெரிவித்திருப்பதாக செய்திகள் இருப்பதை நாங்கள் காணலாம்.